ஆவி நிலைமை முறைகள், த வேப்பர் ஃபேஸ் மெத்தட். இம்முறையில் உலோகத்துடன் சேர்ந்து எளிதில் ஆவியாகும் சேர்மத்தை உருவாக்க வல்ல ஒரு காரணியுடன் உலோகம் வினைப்படுத்தப்படுகிறது. இப்போ நம்ம எந்த உலோகம் எடுத்துக்கிறோமோ அந்த உலோகத்தோட சேர்ந்து எளிதில் ஆவியாகக்கூடிய ஒரு சேர்மத்தை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய உலோகமானது உருவாக்கணும். அப்போ அந்த மாதிரி சேர்மத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காரணியுடன் இந்த உலோகமானது என்ன பண்ணப்படுது அப்படின்னா வினைப்படுத்தப்படுகின்றது. பின் எளிதில் ஆவியாகும் சேர்மத்தை சிதைவடைய செய்து, எளிதில் ஆவி அதை டீகாம்போஸ் பண்ணணும், அதை சிதைவடைய செய்து தூய உலோகம் பெறப்படுகிறது. பின்வரும் செயல்முறைகளை கருத்திற்கொண்டு இம்முறையினை நாம் புரிந்து கொள்ளலாம். அதில் ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிக்கலை தூய்மைப்படுத்த உதவும் mond process. Mond process அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெத்தடில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நிக்கலை வந்து தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு பெஸ்ட் மெத்தடாக அதை பார்க்கப்படுகிறது. இப்போ 350 கெல்வின் 350 கெல்வின் வெப்பநிலையில் தூய்மையற்ற நிக்கலை, இந்த இம்பியூர் நிக்கலை வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் மோனாக்சைடுடன் வினைப்படுத்த அதிக அளவில் எளிதில் ஆவியாகும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எளிதில் ஆவியாகக்கூடிய நிக்கல் டெட்ரா கார்பனைல். இந்த நிக்கல் டெட்ரா கார்பனைல் வந்து எளிதில் ஆவியாகக்கூடிய தன்மையுடையது. அது வந்து உருவாக்கப்படுகிறது. திண்ம நிலையில் உள்ள மாசுக்கள், இப்போ இதை வந்து எளிதில் ஆவியாகக்கூடிய கூடிய ஒரு சேர்மம் உருவான உடனே இதில் திண்ம நிலையில் உள்ள மாசுக்கள் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தங்குகிறது அப்படிங்கிறாங்க. திரும்ப நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 460 கெல்வின் வெப்பநிலையில் இந்த நிக்கல் டெட்ரா கார்பனைலை வெப்பப்படுத்த இந்த அணைவு சேர்மம் சிதைவடைந்து நமக்கு என்ன கொடுக்குது அப்படின்னா தூய உலோகம். இந்த தூய உலோகம் வந்து இந்த பியூர் நிக்கலை வந்து நமக்கு இது கொடுக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து நிக்கலை தூய்மைப்படுத்த உதவும் மாண்ட் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. மிக மிக முக்கியமான ஒரு கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டினும் கூட. இப்போ இதுக்கான நீங்கள் படம் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இதுதான் வந்து இந்த நிக்கலை வந்து தூய்மைப்படுத்தக்கூடிய மெத்தடு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிக்கல் பவுடரையும் கார்பன் மோனாக்சைடையும் உள்ளுக்குள்ளே போடுறாங்க. நமக்கு ஒரு அந்த சேம்பரில் நமக்கு என்ன உருவாகுதுன்னா நிக்கல் கார்பனைல் சேம்பர் வந்து உருவாகுது. இப்போ இதை வந்து நம்ம ஹீட்டிங் ப்ராசஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பியூர் நிக்கல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிடைக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு நம்மளுடைய புரிதலுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு படம் மட்டும்தான்.
அடுத்த மெத்தடு van Arkel method. இந்த வான்ஆர்கல் மெத்தடு வந்து ஜிர்கோனியம் டைட்டானியத்தை வந்து தூய்மையாக்க இந்த வான்ஆர்கல் மெத்தடுங்கிறது மிகவும் பயனுள்ள ஒரு மெத்தடாக சொல்லப்படுது. இப்போ உலோகச் சேர்மங்களின் வெப்ப சிதைவினை வந்து வெப்பத்தை அதிகமாக கொடுத்து அதன் மூலியமாக சிதைவினை ஏற்படுத்தி பயன்படுத்தி தூய உலோகங்களை உருவாக்குதலை அடிப்படையாக கொண்டது எது? இந்த வான்ஆர்கல் மெத்தட் அப்படிங்கிறது. இதில் டைட்டானியம், ஜிர்கோனியம் போன்றவற்றை இம்முறையில் தூய்மையாக்கலாம். எடுத்துக்காட்டாக தூய்மையற்ற நிலையில் உள்ள டைட்டானியம், இந்த இங்கே பார்க்கக்கூடிய இந்த இம்பியூராக இருக்கக்கூடிய இந்த டைட்டானியம் வெற்றிடமாக்கப்பட்ட ஒரு கலனில் அயோடினுடன் சேர்த்து 550 கெல்வின் வெப்பநிலையில் வந்து வெப்பப்படுத்தப்பட்டு ஆவியாகும் இயல்புடைய டைட்டானியம் டெட்ரா அயோடைட், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டானியம் டெட்ரா அயோடைன்னு சொல்லக்கூடிய ஆவியாகும் இயல்புடைய இந்த ஒரு சேர்மத்தை வந்து இது உருவாக்குது. இப்போ இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மாசுக்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாசுக்கள் அயோடினுடன் வினை புரியாததால் என்ன பண்ணிடுதுன்னா அப்படியே வந்து அந்த பாக்ஸில் வந்து கீழே தங்கிரும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த எளிதில் ஆவியாகும் டைட்டானியம் டெட்ரா அயோடைடு, எது இந்த எளிதில் ஆவியாகும் டைட்டானியம் டெட்ரா அயோடைடு டங்ஸ்டன் மின்னிலை வழியே 1800 கெல்வின் வெப்பநிலையில் செலுத்தும் போது அது சிதைவடைந்து, எது இந்த டைட்டானியம் டெட்ரா அயோடைடானது சிதைவடைந்து தூய டைட்டானியம், இது பியூர் தூய டைட்டானியம் உருவாக்குகிறது. அது மின்னிலையில் படிகிறது. அயோடின் மீளவும் பயன்படுத்தப்படுகிறது. இப்போ திரும்பவும் நமக்கு என்ன கிடைச்சிருது அப்படின்னா அயோடின் வந்து கிடைச்சிருது. இதுதான் வந்து வான்ஆர்கல் மெத்தடு. இந்த மெத்தடில் வந்து ஜிர்கோனியம் டைட்டானியம் சொல்லக்கூடிய இந்த எலமெண்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா பியூரிஃபை பண்ணுறதுல இது மிக முக்கியமான ஒரு மெத்தடாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.